Periyazhvar திருமொழி முதல் பத்து நான்காம் பதிகம் மூன்றாம் பாசுரம். சுத்துமொழி வட்டம் சூழ்ந்து சோதி பரந்தெங்கும் எத்தனை செய்யிலும் என் மகன் முகம் நேரொவ்வாய் வித்தகன் வேங்கடவாணன் உன்னை விளிக்கின்னா கைத்தலம் நோவாமே அம்புலி கடிதோடி வா. பாசுர விளக்கம். சந்திரனானவன் எப்படி இருப்பான் என்றால் தேய்வதும் வளர்வதுமாய் இருப்பான். 15 நாள் தேய்ந்து கொண்டும் அதன் பிறகு 15 நாள் வளர்ந்து கொண்டும் இருப்பான். இப்படி இல்லாமல் தேய்வது வளர்வது என்பதே இல்லாமல் நீ எப்பொழுதும் பூர்ணனான சந்திரனாகவே உனக்கு அழகு செய்து கொண்டு நீ விளங்கினாலும் என்னுடைய கண்ணபிரானுடைய முகத்திற்கு அதனுடைய அழகிற்கு நீ சிறிதும் ஒப்பாக மாட்டாய். ஆகையாலே நாம் மிகவும் அழகானவன் என்கிற உன்னுடைய கர்வத்தை விட்டுவிட்டு உன்னை காட்டிலும் மிக அழகிய திருமுகத்தை உடையவனான இந்த கண்ணபிரான் உன்னை கைகளாலே கூப்பிடுவதை பரம பாக்கியமாக கொண்டு நீ விரைந்து ஓடி வர வேண்டும். அப்படி வராவிட்டால் வெகு காலமாக உன்னை அழைக்கின்ற இந்த குழந்தைக்கு கை வலி ஒன்றே மிச்சமாகும். அப்படிப்பட்ட அபசாரத்தை நீ அவனிடம் படாமல் சீக்கிரம் வர வேண்டும் என்று சந்திரனை கூப்பிடுகிறாள் யசோதை இப்பாசுரத்தில்.